எல்லாருக்கும் வணக்கம். என் பெயர் ரவிசங்கர்.
நான் ராமானுஜம் RS.
இந்த செய்தி மூலம் நிகழ்ச்சி மூலம் உங்களுக்கு செய்திகளை கொண்டு வருவதற்கு முயற்சி செய்கிறோம்.
இன்று முதலாக நாம் காண இருக்கும் செய்தியும் அதன் மூலமும் சந்தோஷ் காலி பெண் வேட்பாளர். நமக்கு தெரியும், மேற்கு வங்காளத்துல சந்தோஷ் காலிங்கிற பகுதியில ஏழை பெண்கள் அவங்க பலவிதமான இன்னலுக்கு ஆளாக்கப்பட்டிருக்காங்க. திரிணாமுல் காங்கிரஸ் கட்சியை சேர்ந்த ஷாஜஹான் ஷேக்கும் அவருடைய ஆட்களும் அவங்கள பலவிதமான சித்திரவதைக்கு ஆளாக்கியிருக்காங்க. அவங்களும் நீதி கேட்டு போராடினாங்க. ஒரு வழியா அந்த வழக்கு வந்து சிபிஐக்கு மாற்றப்பட்டு அந்த ஷாஜஹான் ஷேக்கும் கைது செய்யப்பட்டு இப்ப வழக்கு நடந்து கொண்டிருக்கிறது. இந்த சித்திரவதைக்கு உள்ளான பெண்கள் போராட துவங்கிய போது அவங்களுக்காக குரல் கொடுத்தாங்க ரேகா பாத்ரா அப்படிங்கிற ஒரு பெண். அவங்க இத்தனை வருஷமா பயந்து பயந்து இதுக்கு எதிராக போராடாம இருந்ததுக்கு இந்த வருஷம் தான் இந்த தடவை தைரியமா அவங்களுக்காக குரல் கொடுத்த அந்த பெண்ணை. அந்த பெண்ணை பாஜக இந்த பார்லிமெண்ட் தேர்தல்ல பாசிராகாட் அப்படிங்கிற தொகுதியில பாஜக வேட்பாளரா நிறுத்தியிருக்காங்க. அதுவும் தவிர பிரதமர் மோடி அந்த பெண்ணை தொடர்பு கொண்டு, நீங்க வந்து சக்தி சொரூபம், நீங்க எதுக்கும் கவலைப்படாதீங்க, நீங்க தைரியமா களத்துல இறங்கி போராடுங்க, நீங்க உங்க பகுதி மக்களுக்கு நீங்க ஊக்கம் கொடுத்து போராட தூண்டியது போல உங்க பகுதியில நடக்கிற இந்த எல்லா பிரச்சனையும் பார்லிமெண்ட்ல வந்து எடுத்து சொல்றதுக்காக ஒரு வாய்ப்பு உங்களுக்கு கொடுக்குறோம். நீங்க அந்த பெண் சொல்லியிருக்கா, நான் 2011ல இருந்து இது வரைக்கும் ஓட்டு போட்டதே இல்லை, இதே மாதிரி ஒரு அச்சம் மிகுந்த சூழ்நிலையால. அதை கேட்டுதான் அவர் சொல்றாரு, தைரியமா இருங்க, நீங்க வந்து இந்த பார்லிமெண்ட் எலெக்ஷன்ல நில்லுங்க பாஜக சார்பில், உங்களுக்கு நாங்க எல்லா விதமான ஆதரவும் கொடுக்குறோம்னு சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்ல, இந்த செலக்ட் பண்ணினது மூலமா இந்த மாதிரி மக்களுக்கு, அப்பாவி மக்களுக்கு துன்புறுத்தல் கொடுத்த அந்த குற்றவாளிகளுக்கும் அவங்களுக்கு ஆதரவா நின்ன அரசியல் கட்சிக்காரங்களுக்கும் இது ஒரு பயத்தையும் அதிர்ச்சியும் கொடுத்திருக்கிறது என்பது நிதர்சனம்.
ரெண்டாவது செய்தி என்ன சொல்ல வர போறேன் அப்படின்னா, நம்ம தமிழக முதலமைச்சர் பிரதம மந்திரி மோடி தமிழ்நாட்டிற்குன்னு செஞ்ச எந்த ப்ராஜெக்ட்ல அட்லீஸ்ட் ஒரு ப்ராஜெக்டை சொல்ல சொல்லுங்க அப்படின்னு சொல்லியிருந்தார் அப்படிங்கிற ஒரு செய்தி. இதுல பார்த்தீங்க அப்படின்னா சென்ட்ரல் கவர்மெண்ட் அப்படிங்கிறது எல்லா ஸ்டேட்டையும் இன்வால்வ் பண்ணி ப்ராஜெக்ட்ஸை கொண்டு வராங்க. அந்த மாதிரி ப்ராஜெக்டை கொண்டு வரும்பொழுது இப்போ இந்த bjp இதில் பார்த்தீங்கன்னா பாரத் மாலா ப்ராஜெக்ட்ஸ், அதாவது roads and highways projects, defence projects, Indian railway project, industrial corridors project, Gati Shakti, அதாவது logistic related projects, power projects, reservoir and irrigation project, ports and waterway project, science and technology, இந்த மாதிரி நிறைய ப்ராஜெக்ட் சென்ட்ரல் கவர்மெண்ட் எல்லா ஸ்டேட்டுக்கும் எந்தெந்த ஸ்டேட்டுக்கு என்னென்ன தேவைன்னு பார்த்து கொடுக்குறாங்க. ஸோ இப்போ நான் மேலே சொன்ன ப்ராஜெக்ட்ஸ் எல்லாத்துலேயும் மெயினாக இதெல்லாமே இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் ப்ராஜெக்ட். இதில் தமிழகத்துக்கு நிறையா ப்ராஜெக்ட் கொடுத்துருக்காங்க. இந்த தமிழகத்துக்கு கொடுத்த ப்ராஜெக்ட் லாஸ்ட் 10 வருஷத்துல பார்த்தீங்கன்னா 13,000 கிலோமீட்டர் நீளத்துக்கு ரயில்வே இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் ப்ராஜெக்ட் பண்ணியிருக்காங்க. அண்ட் போன மாதம் மோடிஜி வந்து இந்தியா சென்னைக்கு வந்திருக்கும் பொழுது அந்த சென்னை மீட்டிங்கில் அவர் சொன்னது 17,300 கோடிக்கு தமிழ்நாட்டில் ப்ராஜெக்ட்ஸுக்கு மல்டிபிள் ப்ராஜெக்ட்ஸ் எல்லாமே இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் ப்ராஜெக்ட்ஸ் அதுக்கு ஃபவுண்டேஷன் போட்டிருக்காங்க. இதில் பார்த்தீங்கன்னா Thoothukudi outer harbour container terminal projects, அப்புறம் ஹைட்ரஜன் ஃபியூவல் செல் ப்ராஜெக்ட்ஸ்னு அது ஒன்று ஆரம்பிச்சிருக்காங்க. அவர் இந்த ரயில்வே ப்ராஜெக்ட் ஆரம்பிச்சதுல doubling of Vanchi Maniyachi Nagercoil project, அது என்னன்னா வாஞ்சி மணியாச்சி திருநெல்வேலி அண்டு மேலப்பாளையம் அந்த ப்ராஜெக்ட். அதை தவிர விவோ சிதம்பரம் போர்ட்டுக்கு அவர் கண்டெய்னர் டெர்மினல் 7,000 கோடியில கொடுத்துருக்காரு. ஸோ இந்த மாதிரி நிறைய project electrification and doubling of railway lines அதை பண்ணிருக்காங்க. ஸோ இது எல்லாமே இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் ப்ராஜெக்ட், இது தமிழ்நாட்டுக்கு கொடுத்துருக்காங்க. அப்பார்ட் ஃப்ரம் that தமிழ்நாட்டில் நீங்கள் பார்த்தீங்கன்னா அவருடைய வெல்ஃபேர் ஸ்கீம்ஸ், அந்த வெல்ஃபேர் ஸ்கீம்ஸில் முத்ரா யோஜனா, இன்சூரன்ஸ் ஸ்கீம் கீழே Jeevan Bima Yojana, accident insurance scheme கீழே சுராபி ஜீவன் யோஜனா, தென் ஜலஜீவன் யோஜனா, தென் கிசான் சம்மேளன் ப்ராஜெக்ட், அந்த மாதிரி சோ மெனி ப்ராஜெக்ட்ஸ் இவங்க கொடுத்துருக்காங்க. அதாவது இந்த ப்ராஜெக்ட்டுங்கிறது மக்களுக்கு வந்து இப்போ ஜலஜீவன் ப்ராஜெக்ட், கேஸ் ஒவ்வொரு வீட்டுக்கும் ஃப்ரீயாக கேஸ் சப்ளை பண்ணது, கேஸ் ஸ்டவ்லேருந்து இதெல்லாம் வந்து எல்லா ஸ்டேட்டுக்கும் கொடுக்குற மாதிரி தமிழ்நாட்டுக்கும் கொடுத்துருக்காங்க. இதெல்லாம் தான் ப்ராஜெக்ட்ஸ். இந்த ப்ராஜெக்ட்ஸ் எல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா லாஸ்ட் 10 வருஷத்துல இந்த மோடி கவர்மெண்ட் கொடுத்தது 120 லட்சம் கோடி. அதுக்கு இந்த ப்ராஜெக்ட்ஸ் எல்லாம் வந்திருக்கு. இது எப்படி தெரியும் அப்படின்னா, பார்லிமெண்ட்ல நிர்மலா சீதாராமன் ஜி அவங்க ஒயிட் பேப்பர் பிரசன்ட் பண்ணிருக்காங்க. அதுல இந்த எல்லா ப்ராஜெக்டையும் சொல்றாங்க. இந்த ப்ராஜெக்ட்லாம் சொல்லும் பொழுது இந்த ப்ராஜெக்ட்லாம் மற்ற ஸ்டேட்டோட தமிழ்நாட்டுக்கும் அடக்கம் என்பது என்னுடைய கருத்து.
அடுத்த செய்தி நம்ம பார்க்கவிருப்பது வந்து அரவிந்த் கெஜ்ரிவாலுக்கு காலிஸ்தான்ல தொடர்பு இருக்கா அப்படின்னு ஒரு பெரிய கேள்வி. இன்னைக்கு கனடால சீக்ஸ் ஃபார் ஜஸ்டிஸ் அப்படின்னு ஒரு காலிஸ்தான் பிரிவினைவாத அமைப்பு இயங்குது. அதோட தலைவன் வந்து குர்பத் வந்த் பன்னூன் அப்படின்னு அவர் பேசியதாக ஒரு வீடியோ இணையதளத்துல இப்ப வந்து வைரல் ஆகிட்டு இருக்கு. அதுல அவர் என்ன சொன்னார்னா, அரவிந்த் கெஜ்ரிவால் 2014 நியூயார்க் ரிச்மண்ட் குருத்வாரால, அந்த சமயத்துல அரவிந்த் கெஜ்ரிவால் பதவியில இல்ல, அவர் அந்த சமயத்துல வந்து இவங்களை மீட் பண்ணி அப்போ ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் அவங்களுக்கு நடுவுல ஏற்பட்டுதான். அதாவது 1993ல 9 பேரை பலி கொண்ட டில்லி குண்டு வெடிப்பு, அதுல குற்றவாளி காலிஸ்தான் தீவிரவாதி தேவிந்தர் பால் புல்லர் அவன் வந்து இப்ப சிறையில இருக்கான். அவனை நீங்க விடுதலை பண்ணணும் அப்படின்னு ஒரு எக்ரிமெண்ட் மாதிரி இவங்க அண்டர்ஸ்டாண்டிங் பண்ணி 2014ல இருந்து 2022 வரை $16 மில்லியன் நாங்க வந்து அரவிந்த் கெஜ்ரிவாலுக்கும் அவரோட கட்சியான ஆம் ஆத்மி பார்ட்டிக்கும் கொடுத்தோம் அப்படின்னு. அப்படி வாங்கிண்டும் இது வரைக்கும் அவர் வந்து அந்த வேலையை செய்யல அப்படின்னு வீடியோல இவர் பேசியிருக்காரு. இதுதான் இப்ப சென்சேஷன் ஆயிருக்கு எல்லாருக்கிட்டையும். இந்த செய்தி உண்மையாக இருந்தால் இது நம்ம நாட்டினுடைய இறையாண்மைக்கும் பாதுகாப்புக்கும் மிகப்பெரிய அச்சுறுத்தல். முன்னாள் பஞ்சாப் முதல் மந்திரி சரண்ஜித் சிங் சன்னி அவர் கூட சொல்லியிருக்கார், பஞ்சாபுக்கு இது அழிவை தேடித்தரும் அப்படின்னு. எல்லாருக்குமே இப்ப இந்த வீடியோவில் இருக்கிற செய்தி உண்மையா இருக்கக்கூடாது அப்படின்னு ஒரு பயம் வந்திருக்கு. அதனால இதை வந்து தீவிரமா இதை வந்து விசாரணை பண்ணி, ஏற்கனவே அரவிந்த் கெஜ்ரிவால் இப்ப சிறையில இருக்காரு. அதனால இவங்க நம்ம நாட்டுல உள்ள இன்வெஸ்டிகேட்டிங் ஏஜென்சி இதை வந்து ஆராய்ந்து விசாரணை செய்து சரியான தக்க நடவடிக்கை எடுப்பான்னு நம்ம நம்புவோம்.
வெஸ்ட் பெங்கால்ல அபிஜித் கங்கோபாத்யா அப்படின்னு இவர் ஃபார்மர் கல்கத்தா ஹைகோர்ட் ஜட்ஜ். அவரை வந்து bjp இந்த 2024 எலெக்ஷன்ல வெஸ்ட் பெங்கால தம்லூக் கான்ஸ்டிடியூவன்சிக்கு நாமினேட் பண்ணிருக்காங்க. இதுல எந்த வித தவறும் இல்லை. ஏன்னா நம்ம ஹிஸ்டரியில பார்த்தீங்கன்னா நிறைய பேர் ஆக்டிவ் பாலிட்டிஷியனா இருந்திருக்காங்க, அப்புறம் ஹைகோர்ட் ஜட்ஜ் ஆயிருக்காங்க, திரும்பி ராஜ்யசபால போயிருக்காங்க, திரும்பி சுப்ரீம் கோர்ட் ஜட்ஜா ஆயிருக்காங்க. நிறைய பேர் காங்கிரஸ் பீரியட், அதுக்கப்புறம் ஜனதா தள் எல்லா இதுலையும் நடந்திருக்காங்க. ஆனா இந்த வெஸ்ட் பெங்கால் மினிஸ்டர் டிஎம்சியை சேர்ந்தவர் ஃபிராத் ஹக்கீம் அப்படின்னு அவர் இந்த மாதிரி ஒரு ஹைகோர்ட் ஜட்ஜா இருந்தவர் உடனே bjpயால பார்லிமெண்ட்டுக்கு எலெக்ஷனை நிக்க வைக்கிறதுங்கிறது இது சரியான நடத்தை இல்லை, இந்த மாதிரி இருக்கக்கூடாது. அந்த மாதிரி இருந்தால் இந்த மாதிரி ஜட்ஜெல்லாம் என்ன பண்ணுவாங்க, நாளைக்கு எனக்கு பதவி அந்த அரசியல் மூலம் ஏதாவது கிடைச்சால் அதனுடைய ஆதாயத்தை பார்த்து இவங்களுடைய ஜட்ஜ்மெண்ட்ல இதனுடைய குளறுபடிகள்லாம் இருக்கும் அப்படின்னு சொல்றாரு. ஸோ அந்த மாதிரி இருக்க சான்ஸ் இல்லை. அந்த மாதிரி இருந்ததுன்னு வச்சுங்க, ஹைகோர்ட் ஜட்ஜ் இவர் ஜட்ஜ்மெண்ட்டை சுப்ரீம் கோர்ட் அவங்களுக்கு அப்பீலுக்கு போகலாம், அவங்க பார்த்துட்டு இல்லை அது சரியில்லைன்னா சரியில்லை, அவ்வளவுதான். ஸோ இதுல வந்து எனக்கு தப்பு இருக்க மாதிரி தெரியல. இருந்தாலும் நேயர்களுடைய கருத்துக்காக நான் என்ன கொண்டு வரேன், இந்த மாதிரி நீங்க பார்த்தீங்கன்னு வச்சுங்க, சுப்ரீம் கோர்ட்ல கிருஷ்ணா ஐயர்னு ஒரு ஜட்ஜ் இருந்தார், ஃபார்மர் ஜட்ஜ். அவர் என்ன சொல்றார், law without politics is blind and politics without law is deaf. அந்த கிருஷ்ண ஐயர் என்ன அப்படின்னா, அவர் ஒரு கம்யூனிஸ்ட் பார்ட்டி மெம்பர். அவர் ஆக்டிவ் பாலிட்டிஷியனா 1965 வரைக்கும் ஆக்டிவ் பாலிட்டிஷியனா இருந்தார். தென் 1968ல ஹைகோர்ட் ஜட்ஜ் ஆனார். And within 5 years he became Supreme Court judge with the support of all the politicians. சாதாரணமா ஹைகோர்ட் ஜட்ஜா ஒரு 10-15 வருஷம் இருந்தால்தான் சுப்ரீம் கோர்ட் ஜட்ஜ் ஆக முடியும். ஆனால் இவர் ஹைகோர்ட் ஜட்ஜ் ஆகிட்டு within 5 years he became Supreme Court judge. அந்த மாதிரி ஜஸ்டிஸ் பக்ருல் இஸ்லாம் அப்படின்னு இருக்கார். அவர் என்ன பண்றார், காங்கிரஸ் பீரியட்ல ராஜ்யசபாக்கு 1962ல அவர் தேர்ந்தெடுக்கப்படுறார். மறுபடியும் 1968ல அவர் தேர்ந்தெடுக்கப்படுறார் ராஜ்யசபாக்கு. அப்புறம் இவர் என்ன பண்றார், ராஜ்யசபாவை ரிசைன் பண்றார். 1972ல ரிசைன் பண்ணிட்டு he became Guwahati High Court judge அதில் ஆயிடுறார். திரும்பி 1980 அவர் மறுபடியும் ஜஸ்டிஸ் ரிட்டையர் இது பண்ணிட்டு ஆக்டிவ் பாலிட்டிக்ஸ்குள்ள வர்றார். தென் இவர் 1980ல வந்ததுக்கு அப்புறம் ஒன்பதே மாசத்துல இந்திரா காந்தி கவர்மெண்ட் இவரை வந்து சுப்ரீம் கோர்ட் ஜட்ஜா இது பண்றாங்க.
தென் மறுபடியும் இவர் என்ன பண்றார், 1983 ஜனவரி 1983 இவர் ரிசைன் பண்றார். என்ன அப்படின்னா, இவர் பீகார்ல காங்கிரஸ் சீஃப் மினிஸ்டரா இருந்த ஜெகநாத் மிஸ்ரா அப்படின்னு அவருக்கு கரப்ஷன் கேஸ்ல அவருக்கு ஃபேவரபிளா ஜட்ஜ்மெண்ட் கொடுத்தார். இவர் ரிசைன் பண்ணார். ரிசைன் பண்ணதுக்கு அப்புறம் பர்பட்டா லோக்சபா கான்ஸ்டிடியூவன்சில இவர் வந்து நாமினேட் பண்ணி இவர் எலெக்ட் பண்றார். மறுபடியும் ராஜ்யசபாக்கு 1983 காங்கிரஸ் இவரை 6 வருஷத்துக்கு நாமினேட் பண்றாங்க. ஸோ இந்த மாதிரி நிறைய இது இருக்கு. KS Hegde அவர் வந்து 2 இயர்ஸ் 1952 ராஜ்யசபாக்கு நாமினேட் பண்ணாங்க. மறுபடியும் 1954 6 வருஷத்துக்கு நாமினேட் பண்றாங்க. தென் இவர் 1957 ரிசைன் பண்றார், ராஜ்யசபால ரிசைன் பண்றார். ரிசைன் பண்ண உடனே he became Mysore ஹைகோர்ட்டுடைய ஜட்ஜ் ஆயிடுறார். தென் 1967 சுப்ரீம் கோர்ட் ஜட்ஜ் ஆயிடுறார். இவர் justice Hegde, M Shelat, AN Grover இவங்க எல்லாருமே அதுக்கப்புறம் 1972 ரிசைன், 73 ரிசைன் பண்றாங்க. ஏன்னா இந்திரா காந்தி அவங்க பீரியட்ல இவங்க 3 பேருமே சூப்பர் சீட் பண்ணி AN ரே அப்படிங்கிறவரை சீஃப் ஜஸ்டிஸா இது பண்றாங்க. தென் இந்த ஹெக்டே வந்து 1977 ஜனதா பார்ட்டி டிக்கெட்ல கான்டெஸ்ட் பண்றார். கான்டெஸ்ட் பண்ணி அதுக்கப்புறம் லோக்சபா எலெக்ஷன், லோக்சபா ஸ்பீக்கர்
சார், முக்கியமா அரசியலமைப்பு சட்டம் வந்து முன்னாள் நீதிபதிகள் அரசியலுக்கு வரக்கூடாதுன்னு எந்த தடையும் போடல,
சொல்லல. அதனால இவர் இந்த வெஸ்ட் பெங்கால் இவர் சொல்றது வந்து நான் வந்து ஒரு அரசியல் ஸ்டேட்மெண்டா தான் பாக்குறேன்னு ஒழிஞ்சு இல்ல சப்ஸ்டன்ஸ் இருக்க மாதிரி பாக்கல.
அடுத்த செய்தி, பாசிச சக்திகளை தோற்கடிக்க வேண்டும் அப்படின்னு அமைச்சர் உதயநிதி சொல்லியிருக்காரு. இப்ப தேர்தல் பரப்புரையில அமைச்சர் உதயநிதி அவர்கள் அடிக்கடி சொல்றது, பாசிச சக்திகளை வேறறுப்போம், அவர்களை தோற்கடிப்போம். இப்ப பாசிச சக்தினா என்ன? பொதுவா நம்மளுடைய அண்டர்ஸ்டாண்டிங் படி அதிகார குவிப்பு, எதேச்சாதிகாரம், சர்வாதிகாரம், தான் தோன்றித்தனம் அப்படிங்கிறது தான் நம்ம பாசிசம்னு அண்டர்ஸ்டாண்ட் பண்றோம். இவங்களோட கருத்து என்னன்னா, இவங்க வந்து தேசிய ஜனநாயக கூட்டணியில் இருக்கிற எல்லா கட்சியும் இவங்க பாசிசம்னு சொல்ற மாதிரி தெரியல. பாஜக ஒரு பாசிச கட்சி, ஒரு பாசிச அணி. அது காரணம், இவங்க சொல்ற காரணம் பொதுவா என்னன்னா, அவங்க வந்து எதேச்ச அதிகாரத்தோட செயல்படுறாங்க. பார்லிமெண்ட்ல எதிர்கட்சி எல்லாரையும் வெளியில அனுப்பிச்சிட்டு எல்லா மசோதாவையும் அவசர அவசரமா பாஸ் பண்றாங்க.
விவாதம் நடத்தாமையே பாஸ் பண்றாங்க, எங்களுக்கு வந்து பேசுறதுக்கு வாய்ப்பு அதிகமா கொடுக்கறது இல்ல, அதனால அது பாசிச சக்தி. நமக்கு எல்லாருக்குமே தெரியும், பார்லிமெண்ட்ல ஒரு கட்சியோட உறுப்பினர்களோட எண்ணிக்கை அடிப்படையில தான் அவங்களுக்கு பேசுறதுக்கு வாய்ப்பு நேரம் வழங்கப்படுது. அதை தவிர இந்த எதிர்கட்சிகள் வந்து உண்மையிலேயே விவாதத்துல பங்கேற்கணும்னு அவங்களுக்கு அக்கறையும் இருந்ததுன்னா அவங்க வந்து உள்ளுக்குள்ள இருந்து அதை தன்னுடைய கருத்துக்களை வெதர் ஒட்டியோ வெட்டியோ அவங்க பேசலாம். ஆனா இவங்க நம்ம எல்லாம் பார்த்து இந்த ஹோல் கண்ட்ரி விட்னஸ், ஏன்னா லைவ் டெலிகாஸ்ட் போயின்னு இருக்கு அங்கிருந்து. இவங்க வந்து கூச்சல் போடுறது, கலாட்டா போடுறது, பேசும்போது யாரையும் கேட்க விடாம பண்றது, பேனர் எடுத்துட்டு போறது, அந்த ஸ்பீக்கரோட சேம்பர் கிட்ட போறது, இந்த மாதிரிலாம் பண்ணும்போது எத்தனையோ தடவை அவங்க வந்து எச்சரிக்கை கொடுக்குறாங்க. நம்ம ஸ்பீக்கர் வந்து ஓம் பிர்லா வந்து மானிய சதஸ்யகன் சாந்த் ஹோஜாயியே பைட்டியேன்னு அவர் எத்தனை தடவை தான் சொல்லுவாரு. ஸோ கடைசியில வேற கடைசி ஆயுதமா எல்லாரையும் வெளியே போக சொல்லிடுறாங்க. இவங்க வெளியில போனதுனால அந்த பார்லிமெண்டோட அலுவல்களை நிறுத்தி வைக்கணுமா? ஏன்னா அன்னன்னைக்கு லிஸ்ட் பண்ணிருக்கு என்னென்ன மசோதாக்கள் இருக்குன்னு, அந்த மசோதாக்களை தான் பாஸ் பண்ணி ஆகணும். ஸோ அவங்க யாரு உள்ள இருக்காங்களோ அவங்க விவாதிச்சு அந்த மசோதாக்கள் வந்து நிறைவேற்றப்படுது. இதுல என்ன பாசிசம் இருக்குன்னு நமக்கு புரியல. இன்னொரு விஷயம் எப்படின்னா, சேரிட்டி பிகின்ஸ் அட் ஹோம்னு சொல்லுவாங்க. நான் வந்து இன்னொருத்தரை பாசிஸ்ட்னு சொன்னேன்னா நான் பாசிஸ்டா இருக்கக்கூடாது இல்லையா? இப்ப என்ன நடக்கிறது இங்க, ஒரு பெரிய கட்சி தமிழ்நாட்டுல ஒரு கூட்டணி அமைக்குது, ஒரு குட்டி குட்டி கட்சியெல்லாம் சேர்ந்து ஒரு கூட்டணி. அவங்க வந்து தலைவர்கள்லாம் பேசி இந்த கட்சிக்கு இத்தனை சீட்டு, என்னென்ன சீட்டு அப்படின்னு பேசி முடிவு பண்ணி ஒரு அக்ரிமெண்ட்ல சைன் பண்ணிடுறாங்க. அதோட பெரிய கட்சியோட வேலை முடிஞ்சுது. ஆனா இங்க என்ன நடக்குது, அந்த குட்டி கட்சி தனக்கு கிடைச்ச 6-7 தொகுதியில எந்த வேட்பாளர் நிறுத்தணும் எந்த வேட்பாளர் நிறுத்தக்கூடாதுன்னு இந்த பெரிய கட்சி சொல்லுது. நீ வந்து இந்த ஆளை நிறுத்தினா நான் ஒத்துக்க மாட்டேன், நீ அந்த ஆளை நிறுத்து. இதுதான் பாசிசம். இவங்க யார பாசிஸ்ட்னு சொல்றாங்களோ அதே பாசிசத்தை இவங்க கடைபிடிக்கிறாங்க. அதனாலதான் நம்ம இன்னொருத்தரை குற்றம் சொல்லும் போது நம்ம வந்து அந்த குற்றம் செய்யாம நம்மளாலே பார்த்துக்கணும். இதுதான் நமக்கு கிடைக்கிற படிப்பினை. இன்னைக்கு இந்த 5 செய்தி மூலமா அதனுடைய உள்கட்டமைப்புக்கு எதிராக நமக்கு தெரிந்தவரை நம்ம வந்து விஷயங்களை பகிர்ந்துட்டோம். இதே மாதிரி இன்னொரு நிகழ்ச்சியில உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.